Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து முட்டை வச்சு நம்ம இட்லி தோசைக்கு அதாவது சப்பாத்திக்கு நம்ம வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம கிரேவின்னு சொல்லிக்கலாம் அல்லது குழம்புன்னு கூட சொல்லிக்கலாம், நம்மளோட இஷ்டம் தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 6 முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து நல்லா கழுவி இது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து இதை சேர்த்துறேங்க. இது முழுகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்திங்கன்னா முட்டை வந்து வெடித்து விழாது. இப்போ ஒரு ஃபேன் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது ஒரு துண்டு பட்டையை வந்து நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 4 கிராம்பு 6 வரமிளகாய் சேர்த்துட்டேன். இது கூடவே நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ சோம்பு சேர்த்துட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு கசகசா வந்து சேர்த்துக்கலாம். கசகசா சேர்க்கறதுனால நல்லா திக்காக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். மிளகு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்குன்றதுனால மிளகு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வறுத்துக்கிட்டு அடுத்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் நல்லாவே வந்து வதங்கணும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூடவே நான் வந்து 3 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 4ஆக கூட நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு தேவை அப்படின்னா நீங்கள் 4ஆக கூட தக்காளி எடுத்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாங்க. சீக்கிரமாக நல்லா வந்து இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இது கூடவே நான் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த மல்லித்தூள் வந்து இதோடு சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு, ரொம்பவும் வந்து வறுகணுன்ற அவசியம் இல்லை. நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு அப்படியே வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நான் ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஒரு மிக்சி சாரில் நம்ம வந்து இதை சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். எப்போவுமே நம்ம சட்னியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மசாலா இருந்தாலும் சரி, நல்லா ஆற வச்சு தான் அரைக்கணும். சூடாக வந்து அரைக்கக்கூடாது. இப்போ இது கூடவே நான் வந்து ஃபேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து அதை கழுவி இதோட ஊற்றிக்கிறேங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம வந்து முட்டை வந்து முன்னாடி வேக வச்சுருந்தோம்ல, பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கு. இதை வந்து நல்லா அப்படியே சில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி சூப்பராக வந்து உரிச்சு எடுத்துடலாம். எப்போவுமே வந்து நம்ம முட்டை வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வேக வச்சோம் அப்படின்னா நம்மளோட முட்டை வந்து உடையவே உடையுது. சில பேர் வந்து முட்டை வேக வச்சாலே அந்த முட்டை வந்து வெடித்து அப்படியே வந்து மேலே வந்து திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் நம்ம முட்டையில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு வேக வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து நல்லா வெடித்து அழகாக பூ போல் வெந்து வந்துருங்க.
இப்போ முட்டையை உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சூப்பராக அப்படியே நல்லா ஓடு ஓடு அந்த ஓடெல்லாம் நல்லா திரண்டு வருது பாருங்கள். சூப்பராகவே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி மெத்தடில் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் முட்டை வேக வைக்கும் போது. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து உரித்து எடுத்துட்டோம். நான் வந்து 6 முட்டை தான் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முட்டை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கத்தி ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம மேலே வந்து லைட்டாக வந்து அப்படியே ஒரு கீரல் ஒன்று போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து அந்த மசாலாலாம் உள்ளெல்லாம் நல்லா இறங்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க முட்டை சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து நல்லா கீறி விட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் கீறி எடுத்தாச்சு. இப்போ அதே ஃபேனில் வந்து நான் வந்து நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ஒரு பேக்கெட் நல்லெண்ணெய் வந்து அப்படியே ஊற்றி கூட செய்யலாம், உங்களோட விருப்பம் தான். கொஞ்சமாக நல்லெண்ணெய் இருந்துச்சு, நான் அதை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு இதோட சேர்த்துட்டு இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, அதாவது கல்பாசி, ஒரு ஏலக்காய் இது சேர்த்துட்டு அப்படியே நல்லா சிம்மில் வச்சுட்டு திரும்பவும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பொருளெல்லாம் நல்லா வந்து வதங்கி வரணும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பு முட்டை செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த கல்பாசி வந்து கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்ச நம்ம இந்த விழுதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லைனா இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிக்சி சாரில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கூட நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து திக்காக வந்து கொதிக்க வைக்கணும். இந்த அதாவது குழம்பு வந்து நல்லா கொதிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா எண்ணெய் வந்து நல்லா மேலே திரண்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். அப்போ தான் மசாலாலாம் நல்லா வெந்துட்டு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், முன்ன இருந்ததுக்கு இப்போ பார்த்தீங்களா நல்லா எண்ணெய் வந்து ஓரளவுக்கு திரண்டு வருது. இன்னுமே நல்லா வந்து திரண்டு வரணும். திரண்டு வந்தால் தான் நமக்கு வந்து அந்த மசாலா நல்லா குக் ஆகிட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடைக்குங்க. இப்போ வேக வச்ச இந்த முட்டையை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் வந்து இப்போ நம்ம மூடி போட்டு திரும்பவும் வந்து வேக வைக்கணும். வேக வச்சோம் அப்படின்னா நம்மளோட மசாலாலாம் வந்து இந்த முட்டையோட நல்லா இறங்கி சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இப்போ நம்ம மூடி வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறோம், எண்ணெய்லாம் நல்லாவே நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. முட்டையும் கூட அதில் இருக்கிற மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடச்சிருக்குங்க. திரும்ப ஒரு முறை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து அப்படியே சிம்மில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் வந்து அகலமான பாத்திரத்தில் வச்சு செஞ்சு பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொத்தமல்லி வந்து தூவி வச்சு நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து முட்டை வந்து நல்லா சூப்பராக வந்து வெந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த மசாலாவோட அப்படியே தொட்டு அப்படியே சாப்பிட்ணுங்க. அந்த அளவுக்கு வந்து அருமையாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டிலேயே வந்து ட்ரை பண்ணி ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். செம்மையாக இருக்குது. இது வந்து தோசை, இட்லி, அதாவது சப்பாத்தி இந்த மாதிரிக்கெலாம் வந்து சாப்பிட்டோம்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். இது சாதத்தில் கூட வச்சு சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே பக்காவாக இருக்குது. நீங்கள் எப்போவுமே வந்து முட்டை கிரேவி செய்யும்போது முன்கூட்டியாகவே முட்டையை வந்து வெவிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செஞ்சீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சட்டுன்னு வந்து ஈஸியாக வந்து வேலையை முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது கூட நம்ம வந்து கசகசாலாம் சேர்த்துருக்கோம். நல்லாவே அந்த கசகசாலாம் சேர்த்து செய்யறதுனால இன்னுமுமே இந்த சுவை வந்து கூடுதலாக இருக்கும். வெங்காயம்லாம் வந்து போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம். இது வந்து இந்த டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. மறக்காமல் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலி, ரிலேஷன் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. அந்த முட்டை கிரேவி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.